அதிமுக பாஜக கூட்டணி வருமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்திருந்த நேரத்தில் அமித்ஷாவோட பேச்சுங்கிறது மிக முக்கியமாக பார்க்கப்படுது. கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்குன்னு அவர் சொல்றாரு. நாங்க கதவை சாத்தி ரொம்ப நாள் ஆச்சுன்னு ஜெயக்குமார் சொல்றாரு. இதுல ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு இடிக்குது. அதிமுக பாஜக கூட்டணி பிரிவுக்கு காரணம் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா இப்போ வந்து அண்ணாமலை தான் தொடர்ந்துட்டு இருக்காரு. அண்ணாமலையோட சேர்ந்து தான் தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எடப்பாடி அப்ப எப்படி ஒத்துக்குவாரு?
பிஜேபி இல்லை என்றால் அந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியை எடப்பாடியால் தள்ளி இருக்க முடியாது. அந்த உண்மை தெரிஞ்சதுனால தான்
நீங்க சொல்றபடியே அண்ணாமலை நடிச்சு ஒரு அறிக்கையும் வந்துருச்சு அப்படின்னு கூட வச்சுக்குவோம். இன்னொரு பக்கம் இன்னொரு பிரச்சனை தயாரா காத்துட்டு இருக்கு. தேமுதிக எந்த பக்கம் போகும்னு பார்த்துட்டு இருந்த நேரத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு பிறகு பதினாலு பிளஸ் ஒன்னு யாரு கொடுக்குறீங்களோ அவங்க கூட தான் கூட்டணி அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டாங்க பிரேமலதா விஜயகாந்த். இதை எப்படி பாக்குறீங்க? வரப்போற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தங்களோட ஆதரவு யாருக்கும் இல்லைன்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டாலுமே கூட அதிமுக பாஜக கூட்டணி வருமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்திருந்த நேரத்தில் அமித்ஷாவோட பேச்சுங்கிறது மிக முக்கியமாக பார்க்கப்படுது. கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்குன்னு அவர் சொல்றாரு. நாங்க கதவை சாத்தி ரொம்ப நாள் ஆச்சுன்னு ஜெயக்குமார் சொல்றாரு. இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? கூட்டணி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா?
ஜெயலலிதாவுடைய மறைவிற்கு பிறகு அடுத்து வந்த நான்கு ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு இயங்குவதற்கு, செயல்படுவதற்கு, ஒவ்வொரு நாளையும் கடத்துவதற்கு தன்னாலான அத்தனை உதவிகளையும் திரைக்கு முன்பாகவும் பின்பாகவும் செய்தது பிஜேபி. பிஜேபி இல்லை என்றால் அந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியை எடப்பாடியால் தள்ளி இருக்க முடியாது. அந்த உண்மை தெரிஞ்சதுனால தான் பிஜேபி கூட்டணியை விட்டு நாங்கள் விலகுகிறோம் என்று ஒரு தீர்மானத்தையே நிறைவேற்றி எடப்பாடி வெளியேறிய போது, அதிமுக வெளியேறிய போது எங்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் என்று பிஜேபி அதை சொன்னாங்க. ஆனாலும் கூட கூட்டணியை விட்டு விலகியது விலகியதுதான் என்று எடப்பாடி தான் பேசுகிற மேடையிலெல்லாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறார். ஒரு மிகப்பெரிய இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி சொல்கிற அந்த கருத்தை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், மதிக்கத்தான் வேண்டும். ஆனால் அரசியலில் பொதுவாக வெட்கத்துக்கு இடமில்லை. தேர்தல் அரசியலில் அதற்கு துளி கூட இடமில்லை. எதுவும் நடக்கலாம். அதனாலதான் இவ்வளவு தூரம் கசப்பு வந்து இருவரும் பிரிந்த பிறகும் கூட ஆங்காங்கே பத்திரிகையாளர்கள் மத்தியிலையும் அரசியலை அலசுகிற சிலர் மத்தியிலும் பலர் மத்தியிலும் இவர்கள் மீண்டும் இணைந்தாலும் ஆச்சரியம் இல்லை, இவர்கள் பிரிந்ததே நாடகம்தான் என்ற ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் அமித்ஷா வெளியிட்ட கருத்து கவனிக்கத்தகுந்த கருத்து தான். இப்ப நான் சொன்ன கருத்தை மீண்டும் சொல்றேன். அரசியலில் யாருக்கும் வெட்கமில்லை. நடந்ததை மறந்து நாட்டு நலனுக்காக ஏதாவது ஒரு மூன்று வார்த்தைகள் அடங்கிய கோஷத்தை எழுப்பி மீண்டும் அவர்கள் இணைந்தாலும் ஆச்சரியம் இல்லை.
நீங்க எப்படி சொன்னாலும் ஜெயக்குமார் வந்து நோட்டாவோட போட்டி போடுற கட்சி அது அப்படின்னு சொல்லி பாஜக விமர்சனம் பண்றாரு. இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் வந்து நீங்க வந்து இடி அனுப்புனாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. இப்படிலாம் இருக்கிற சூழல்ல வந்து திரும்பவும் மீண்டும் இணையறதுக்கு அப்படி என்ன கட்டாயம் தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் பிஜேபி எதிர்ப்பு உணர்வு இன்னமும் மேலோங்கி இருக்கிறது என்பது அசைக்க முடியாத உண்மை. ஆனால் அந்த உண்மை இன்று நேற்று தோன்றியதல்ல. தொண்ணூறுகளின் தொடக்கத்திலிருந்தே பிஜேபி இங்கே எப்போது காலூன்ற ஆரம்பித்ததோ அப்போதிருந்தே பிஜேபிக்கு எதிரான மனநிலையும் வளர்ந்து கொண்டேதான் இருந்தது. அந்த எதிரான மனநிலை இருந்த நேரத்தில் தான் ஜெயலலிதா வாஜ்பாயை பிரதமராக்குவதற்காக முதல் முறையாக பிஜேபியோடு கூட்டணி வைத்து ஒரு பெரும் வெற்றியை பெற்றார். அந்த அளவுக்கான ஆளுமை அவருக்கு இருந்தது. எதிர்ப்பு அலைகளுக்கு மத்தியிலும் பிஜேபியோடு இணைந்து என்னால் வெற்றி பெற முடியும் என்று நிரூபித்தவர் ஜெயலலிதா. அதேதான் நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல் என்பதால் மிக வலுவான ஒரு கட்சி, பணபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, அவர்கள் பார்வையில் வலுவான ஒரு பிரதமர் வேட்பாளராக மோடி இருக்கிறார் என்கிற போது பிஜேபியும் அதிமுகவும் இணைந்து தேர்தலை சந்தித்தால் அது இரண்டு பேருக்கும் பலன் தரும் என்பதை மறுக்க முடியாது. சரி, அவ்வளவு தூரம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டா தொண்டர்கள் ஜெல்லாவாங்களா அப்படின்னு ஒரு அடிப்படை கேள்வி இருக்கு. அதையும் புறம் தள்ள முடியாது. அதிமுக பிஜேபி கூட்டணி முறிந்ததற்கு முழு முதல் காரணம் தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை தான். அவர் தெரிந்து செய்தாரோ இல்லை மறைமுகமாக ஒரு அஜெண்டாவை கையில வச்சு செஞ்சாரோ, அதிமுகவுடைய தலைவர்களை பற்றி, மறைந்த தலைவர்களை பற்றி அண்ணாவில் தொடங்கி ஜெயலலிதா வரை அவர் ஒவ்வொரு முறையும் சீண்டியபடி சொன்ன வார்த்தைகளை அவ்வளவு எளிதில் அதிமுக தொண்டர்கள் மறக்க மாட்டார்கள். ஆனால் தேர்தல் அரசியல் என்று வருகிற போது பழசையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா காரியமாகாதுங்கிற அந்த உண்மையும் அதே காயப்பட்டிருக்கிற தொண்டர்களுக்கு தெரியும். திமுகவும் காங்கிரசும் ஒன்றாக இணைந்ததை பார்த்தாலே நமக்கு புரியும் இதெல்லாம் சகஜம்தான் என்பது. அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்ளாத மோதிக்கொள்ளாத வார்த்தைகள் இல்லை, பரிமாறிக்கொள்ளாத கோபதாபங்கள் இல்லை. தேர்தல் அரசியல் என்று வந்தால், இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் சூடு ஆரம்பித்து பிரச்சாரம் தொடங்கினால் கடந்த காலங்களை எல்லாம் தற்காலிகமாகவாவது அந்த பதினைந்து நாட்களுக்கு மறக்கிற அந்த மனநிலை எல்லா கட்சி தொண்டர்களுக்கும் உண்டு, அதிமுக பிஜேபி தொண்டர்களுக்கும் உண்டு.
இதுல ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு இடிக்குது. அதாவது அண்ணா இந்த பிரிவுக்கு அதிமுக பாஜக கூட்டணி பிரிவுக்கு காரணம் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா இப்போ வந்து அண்ணாமலை தான் தொடர்ந்துட்டு இருக்காரு. அண்ணாமலையோட சேர்ந்து தான் தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எடப்பாடி அப்ப எப்படி ஒத்துக்குவாரு?
இந்த விஷயத்தில் வெட்கத்தை கொஞ்சம் தள்ளி வைத்தாலும் சங்கடம் தொடர்வதை தவிர்க்க முடியாது. அண்ணாமலையினுடைய கடந்த இரண்டு ஆண்டு கால அரசியல் செயல்பாடுகளை கவனித்தால் அவர் தான் செய்த காரியம், சொன்ன வார்த்தைகள் தவறு என்று அவருக்கே பின்னால் தெரிய வந்தால் கூட மன்னிப்பு கேட்கிற சுபாவம் அவருக்கு இல்லை. அது அவர் பெருமை என்று நினைத்து கொண்டிருக்கிறார். அது வளர்கிற தலைவருக்கு ஒரு பெரிய தடைக்கல் என்பதை அவர் இன்னும் புரிஞ்சுக்கல. ஆனால் அப்படிப்பட்ட அண்ணாமலை இன்னமும் தலைவராக தொடர்கிற போது மீண்டும் அதிமுக பிஜேபி கூட்டணி வந்தால் மிக நிச்சயமாக அதிமுக தொண்டர்களுக்கு, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அது தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். அதை தவிர்க்க வேண்டுமானால் அண்ணாமலை மன்னிப்பு கூட கேட்க வேண்டாம்.
கடந்த கால கசப்புகளை மறப்போம்னு ஒரு ஒரு நடிப்புக்காகவாவது அந்த வார்த்தைகள் வந்தால் ஓரளவு நிலைமையை சமாளிக்கலாம்.
நீங்க சொல்றபடியே அண்ணாமலை நடிச்சு ஒரு அறிக்கையும் வந்துருச்சு அப்படின்னு கூட வச்சுக்குவோம். இன்னொரு பக்கம் இன்னொரு பிரச்சனை தயாராக காத்துட்டு இருக்கு. ஓபிஎஸ் அந்த கூட்டணியில் இருக்காரு. ஏன்னா நாங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து அமித்ஷா பேசுறது அத்தனையுமே அவரோட நல்லெண்ணத்தை காட்டுது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொல்றாரு. ஓபிஎஸ் இருக்கிற அணியில எடப்பாடியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அதெல்லாம் நடக்குமா?
அதுக்கு தான் இந்த பேட்டியினுடைய முதல் வரியிலேயே ஒரு வார்த்தையை சொன்னேன். இங்கே யாரும் வெட்கம் பார்க்க முடியாது, வெட்கம் பார்க்க வாய்ப்பில்லைன்னு சொன்னேன். அப்படி அதிமுகவோடு கூட்டணி வைக்கிற முடிவை பிஜேபி எடுத்தால் அது அவர்கள் மட்டும் வருவதாக இருக்காது. ஒன்றுபட்ட அதிமுக இயக்க ரீதியாக, அரசியல் ரீதியாக, சட்ட ரீதியாக அதிமுக ஒன்றுபடுத்துகிறார்களோ இல்லையோ, எல்லோரும் ஓரணியிலிருந்து தேர்தலை சந்திப்போம் என்கிற அந்த நிலைப்பாட்டை தான் அமித்ஷா முன்வைப்பார். ஏன்னா அந்த அமித்ஷாவுக்கு இது புதிய கோஷம் அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே எடப்பாடியையும் ஓபிஎஸ்ஸையும் அமர வைத்துக் கொண்டு எல்லோரும் ஒன்னா தேர்தலை சந்திங்கன்னு சொன்னவர் தான் அமித்ஷா. அப்போது அதை கேட்கிற மனநிலையில் எடப்பாடி இல்லை. அவர் வகித்த முதலமைச்சர் பதவி அவரை ஒருபடி மேலே வைத்திருந்தது தமிழ்நாட்டு அரசியலில். இப்போது எடப்பாடி அந்த பதவியில் இல்லை. ஸோ ஒருவேளை இதெல்லாம் நடந்தால் ஒருவேளை இதெல்லாம் நடந்தால் அமித்ஷா சொல்வதை எடப்பாடி கேட்கிற நிலைமை வரலாம்.
ஒருவேளை அந்த நிலையே வந்தால் எடப்பாடிக்காக டிடிவி தினகரன், எடப்பாடிக்காக ஓபிஎஸ் போய் நின்று வந்து ஓட்டு கேட்குற சூழல் வரும். இந்த பக்கம் டிடிவி தினகரனுக்காக வந்து எடப்பாடி போய் பிரச்சாரம் பண்ணுவாரா சார்? கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியலையே.
அரசியலில் காயங்களை, கடந்த கால காயங்களை, விமர்சனங்களை எல்லாம் நினைச்சு பார்த்தா எதிர்கால அரசியலை ஒரு நாள் கூட நகர்த்த முடியாது. நான் யதார்த்த அரசியலை பேசுகிறேன், இது எவர் ஒருவருக்கும் பொருந்தும். வைகோவை பார்த்து ஸ்டாலின் பேசாத பேச்சுகளா, இல்லை ஸ்டாலினை பார்த்து வைகோ பேசாத பேச்சுக்களான்னு ஒவ்வொருவரை பற்றியும் ஒரு அணியை அமைத்திருக்கிறவர்களை பற்றி கேட்க ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. கடந்த காலங்களை பேசினால் மிக நிச்சயமாக எந்த அரசியல் கட்சியும் தேர்தல் அரசியலில் இயங்க முடியாது. கொள்கை அரசியலை பேசி கடைசி வரைக்கும் ஒரே ஸ்டாண்டில் இருக்கலாம். தேர்தல் அரசியலுக்கு வந்துவிட்டால் சில சமரசங்களை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அந்த சங்கடங்களை அவர்கள் எப்படி சமாளிக்கிறார்கள், அப்படி அடித்து கொண்டவர்கள் ஒன்றாக வருகிறார்கள் என்பதை மக்கள் எப்படி பார்க்க போறாங்க அப்படின்றதுல தான் விஷயம் இருக்கே தவிர, முன்பாகவே நாமளே சில விமர்சனங்களை கிளப்பி இதற்கு என்ன பதில் அதற்கு என்ன பதில் அப்படின்னு விவாதிக்கிறதுல அர்த்தம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதிமுகவோட பாமக போயிடுவாங்க, சி வி சண்முகம் போய் தோட்டத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினார் ராமதாஸ் கூட அப்படின்லாம் செய்திகள் வெளியான நேரத்தில் இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் முடிவாகலை அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாரு. பாமகவுடைய இந்த தயக்கத்துக்கும் தடுமாற்றத்துக்கும் என்ன காரணமாக இருக்கும்? அவங்க எங்கே போவாங்க?
அன்புமணியுடைய கருத்துக்கள் கொஞ்சம் கேட்கறதுக்கு அருவருப்பாக தான் இருக்குது. இதை அந்த வார்த்தையை சொல்றதுக்கு எனக்கு சங்கடமாக தான் இருக்குது. ஆனாலும் அதை சொல்லாமல் தவிர்க்க முடியவில்லை. சி வி சண்முகமும் டாக்டர் ராமதாசும் சந்தித்த அந்த சந்திப்பை ஒன்றும் வெளியே சொல்லாமல் இருந்திருக்கணும். இரண்டு பேரும் சந்திச்சு அதை எந்த இரண்டு பேருன்னு கடந்த கால கடந்த சில வருட லோக்கல் அரசியலை திரும்பி பார்த்தாலே அந்த சந்திப்பினுடைய முக்கியத்துவம் விளங்கும். அப்படிப்பட்ட இரண்டு எதிரிகள் தேர்தல் சூடு தொடங்கி இருக்கிற இந்த நேரத்தில் அவருடைய இல்லத்தில் போய் சந்திக்கிறாங்க சொன்னால் அதில் அரசியலே இல்லை என்ற அன்புமணி சொல்வது மக்களையும் அவர் கட்சி தொண்டர்களையும் ஏமாற்றுகிற வேலை. ஆனாலும் பாமகனுடைய உரிமை அது. யாரோடு கூட்டணி சேர அவர்களுக்கு இரண்டு வாய்ப்புகள் இருக்கு. தனித்து போட்டியிட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்ப கூட்டணி என்றாலே இரண்டு வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று, பிஜேபி அமைக்கப் போகிற தனி அணியில் இருக்கலாம், அல்லது பிஜேபியினுடைய முயற்சியால் ஏற்பட போகிற அதிமுக சேர்த்த அந்த அணியில் இருக்கலாம். இல்லை பிஜேபியினுடைய அந்த முயற்சி தோல்வி அடைந்து பிஜேபி ஒரு தனி அணி, அதிமுக ஒரு தனி அணி என்றால் அதிமுக தலைமையிலான அணியில் சேர்கிற வாய்ப்பும் கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கிறது. அது அவர்கள் கட்சியினுடைய உரிமை. ஆனால் இப்படி ஒரு சந்திப்பு நடந்ததை போட்டோவை உலகறிய ஊரறிய சொல்லிட்டு அதுல அரசியல் இல்லை அதிமுக பக்கம் போறோம்னு சொல்லாதீங்கன்னு சொல்றது கேட்பதற்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கிறது. வளர்ந்து வருகிற இளம் தலைவரான டாக்டர் அன்புமணி கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். ஒண்ணு, மூடுனா மூடி வச்சதை முழுசா மூடி வச்சிருக்கணும். எல்லாத்தையும் வெளியில காமிச்சிட்டு அதுல அரசியல் இல்லைன்னு சொல்றது தொண்டர்களை மக்களை ஏமாற்றுகிற வேலை. ஆனாலும் இது தேர்தல் அரசியல் என்பதால் அதை கடந்து செல்லலாம்.
பாஜகவோ அதிமுகவோ வந்து ஏதாவது ஒரு முடிவெடுக்கிறதுக்கு இன்னும் என்ன தயக்கம் பாமகவுக்கு, எங்க தடுமாறுது?
தடுமாறுவதற்கு என்ன கொள்கையா தடையாக இருக்க போகிறது? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. தங்கள் கட்சியினுடைய நலன், தங்கள் கட்சியினுடைய எதிர்காலம், எதிர்கால வளர்ச்சி, தங்கள் கட்சியினுடைய இருப்பு, இப்படிப்பட்ட சுயநலம் கலந்த நியாயமான சுயநலம் கலந்த ஒரு பார்வையை எந்த கட்சியும் பார்ப்பது இயல்பு. அதில் தவறொன்றும் இல்லை. அது தேமுதிகவுக்கும் பொருந்தும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பொருந்தும். அந்த வகையில் நாம கேட்கறது எத்தனை சீட்டு, அதிமுகவில் கேட்டால் நம்ம எத்தனை ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, எந்தெந்த தொகுதி கேட்கலாம் நமக்கு தெரியாது. சி வி சண்முகம் சந்திச்ச போது தொகுதி பட்டியலே கூட ராமதாஸ் கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம். இந்த எட்டுல அஞ்சு கண்டிப்பா எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கலாம். அந்த அஞ்சுல அதிமுக நம்ம எந்த அளவுக்கு ஜெயிக்கலாம், மூணு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவர்கள் ஒரு கணக்கு போடுவாங்க. இல்ல சில நிர்பந்தங்களுக்கு பயந்து ஆட்பட்டு பணிந்து சில வழக்கு விஷயங்கள் நினைவுக்கு வந்து பிஜேபி அமைக்கப் போகிற கூட்டணியில் பாமக சேர்ந்தால் அது எந்த அளவுக்கு நமக்கு பயன்படும், அவர்கள் மற்ற மாநிலங்களில் வலுவாக இருக்கிறார்கள், ஸோ ராஜ்யசபா சீட் கொடுக்குற இடத்துல அவங்க இருக்கிறாங்க, ஓரிடம் கூடுதலாக கொடுப்பீர்களான்னு ஒரு வேற அரசியலை அவர்கள் நடத்தலாம். அதில் நியாயம் இருக்கிறது. அதை நான் வெக்கப்பட்டுக்கிட்டதான் அந்த உண்மையை ஒத்துக்கிட்டதான் ஆகணும். வேற அரசியல் நடத்துவது அரசியல் கட்சியினுடைய வாடிக்கை. அதில் பாமக மட்டும் விதிவிலக்கல்ல, அவர்களை மட்டும் விமர்சிப்பதும் தவறு. அந்த வகையில் தங்களுக்கு எது கூடுதல் பலன் அளிக்கிறதோ அந்த அணியில் அவர்கள் போவார்கள். அப்படி பார்த்தால் அந்த இரண்டுமே சரிசமமான வாய்ப்பை பெற்றிருப்பதாக நான் பார்க்கிறேன். அதிமுகவோடு சேர்வது, பிஜேபியோடு சேர்வது.
தேமுதிக எந்த பக்கம் போகும்னு பார்த்துட்டு இருந்த நேரத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு பிறகு பதினாலு பிளஸ் ஒன்று யார் கொடுக்குறீங்களோ அவங்க கூட தான் கூட்டணி அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டாங்க பிரேமலதா விஜயகாந்த். இதை எப்படி பார்க்குறீங்க?
எத்தனை இடங்கள் வேண்டும் என்று கேட்பது அந்தந்த கட்சியினருடைய உரிமை. தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பரவி இருக்கிறோம், பாதி இடங்களில் நாங்கள் நிற்கிறோம் என்று கூட அவர்கள் கேட்கலாம். நேற்று பிரேமலதா அந்த கருத்தை வெளியிட்ட இடம் மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டத்தில் அந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை, உற்சாகத்தை அளிப்பதற்காக கூட இந்த எண்ணிக்கையை அவர் சொல்லியிருக்கலாம். விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு அவரால் ஏற்படுத்தப்பட்ட அந்த இயக்கத்தை கட்டி காக்கிற பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு பிரேமலதா நடத்துகிற முதல் கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்திருக்கிற கட்சி நிர்வாகிகளுக்கு நம்பிக்கை அளிக்கிற விதமா இந்த எண்ணிக்கை அவர் சொல்லியிருக்கலாம். யதார்த்தம் அது அல்ல, அது பிரேமலதாவுக்கும் நன்றாக தெரியும். இப்படி கல்லை எரிஞ்சு பார்க்கறது தான் மேக்சிமம் சொல்லி வைப்போம், கொடுக்கறத கொடுக்கட்டும்னு நினைக்கலாம். பாமகவுக்கு இருப்பது போலவே தேமுதிகவிற்கும் இரண்டு வாய்ப்புகள் இருக்கு. கூடுதலாக யதார்த்த அரசியலை பேசினால் அவர்கள் திமுக அணியில் இடம்பெற்றாலும் அதில் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அவர்களுக்கு கொடுக்கிற அளவுக்கான எண்ணிக்கையை திமுக நினைத்தால் கொடுக்க முடியும். ஆனால் பிரேமலதா என்ன முடிவெடுக்கிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வரப்போற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தங்களோட ஆதரவு யாருக்கும் இல்லைன்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டாலுமே கூட லட்சக்கணக்கான தொண்டர்கள் அதுலேயும் இருப்பாங்க இல்லையா? அவங்களோட மனநிலை என்னவா இருக்கும்? தமிழக வெற்றி கழகத்தோட வாக்கு எங்க போகும்?
எனக்கு நினைவு சரியாக இருந்தால் தனக்கு அரசியல் ஆசை இருக்கிறது என்பதை மறைமுகமாக விஜய் சொல்லி ஒரு குறைந்தது பத்தாண்டுகள் இருக்கும். அந்த பத்தாண்டுகளாகவே விஜய்க்கு இருக்கிற லட்சக்கணக்கான ரசிகர்கள், தொண்டர்கள் நிலைக்கு அவங்க இன்னும் வரல. அந்த ரசிகர்கள் தாங்கள் எங்கு இருக்கிறார்களோ, தங்களுக்கு யார் அபிமானமாக இருக்கிறார்களோ, அல்லது தங்கள் தலைவரை யார் காயப்படுத்தவில்லையோ, அந்த நேரத்தில் தங்கள் தலைவரை யார் பாராட்டுகிறார்களோ, அப்படியெல்லாம் பார்த்து தான் வெவ்வேறு கட்சியினருக்கு வாக்களிச்சிருப்பாங்க. இந்த இதுலையும் கூட எங்களுடைய ஆதரவு யாருக்கும் இல்லை என்று விஜய் சொல்லியிருந்தாலும் கூட விஜய் ரசிகர்கள் வாக்குச்சாவடி பக்கம் போக மாட்டார்கள் என்று சொல்வதற்கில்லை. அவர்கள் தங்களுக்கு மனம் போன வகையில வாக்குகளை செலுத்தலாம். அந்த அறிக்கையிலேயே இரண்டு வார்த்தைகளை சொல்லி காட்டியிருக்கிறார். ஒரு புறம் ஊழல், இன்னொரு புறம் மதவாதம் என்று மேம்போக்காக எடுத்துக்கொண்டால் இரண்டு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதை புரிந்து கொண்டு வாக்களிக்கிற அறிவும் தெளிவும் விஜய் ரசிகர்களுக்கு இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
விஜய் ரசிகர்களுடைய வாக்குகளால மைனஸ் ஆக போறது அப்படிங்கிறது திமுகவுக்கா இல்லை அதிமுகவுக்கா?
தன்னுடைய கொள்கைகள் என்ன என்று இன்னமும் சொல்லாத விஜய், அவருடைய கட்சி, அவர் சொல்ல போற கொள்கைகள், இதை மையப்படுத்தி மக்கள் ஒரு முடிவெடுத்து அவரிடமிருந்து போக வேண்டிய வாக்குகளை, அவருக்காக வைத்திருந்த வாக்குகளை இன்னாருக்குத்தான் செலுத்துவார்கள் என்று சொல்வதற்கு எந்த ஃபார்முலாவும் கிடையாது. அப்படி எவரேனும் சொன்னால் அது அர்த்தமற்ற வாதம் என்று தான் நான் நம்புகிறேன். முதல்ல விஜய் தான் யார் என்பதை சொல்லட்டும். நடிகர் விஜயாக பல கோடி பேருக்கு தெரியும், அரசியல்வாதி விஜயாக சில நூறு பேருக்கு கூட தெரியாது. அப்படிப்பட்ட விஜயினுடைய ரசிகர்கள் முதல்ல தொண்டர்களா மாறணும். அதுக்கப்புறம் அந்த தொண்டன் ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கணும். அது அந்தந்த நேரத்து சூழலில், எந்த நேரத்து சூழலில் இன்னும் விஜய் கணக்குப்படி இன்னும் இரண்டு ஆண்டுகள் கழித்து பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போதே அதை பேசுவதில் அர்த்தம் இல்லை.
எல்லாத்த பற்றியும் பேசியாச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய பலமா என்னத்தை பார்க்குறீங்க, பலவீனமா என்னத்தை பார்க்குறீங்க?
திமுகவினுடைய எதிரணி பலவீனமாக இருப்பதுதான் திமுகவினுடைய பலம். அவருடைய இரண்டாவது பலம் கூட்டணி இந்த நிமிடம் வரை கட்டுக்குலையாமல் இருப்பது. அவரவருக்கென்று அதிகபட்ச எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை சரி செய்து சில பேருக்கு அதை செய்து கொடுத்து சில பேரை புரிய வைத்து அவர்களை அதே கட்டுக்கோப்போடு வைத்திருக்க வேண்டிய மிகப்பெரிய சவால் ஸ்டாலினுக்கு இருக்கிற, திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு இருக்கிறது.
அதுதான் பலம் என்று நினைக்கிறேன். இந்த பலம் இப்படியே தொடர்ந்தால் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கும் இடத்தில் திமுக இருக்கிறது. அதுதான் அவர்களுக்கு ஆபத்தாகவும் வந்து முடியும் என்று நினைக்கிறேன். நாற்பதுக்கு நாற்பது ஜெயிப்பது எந்த இயக்கத்துக்கும் நல்லதல்ல, வலுவான ஜனநாயகத்துக்கும் அது நல்லதல்ல. நான் சொல்வதனுடைய அர்த்தம் திமுகவினுடைய முன்னோடிகளுக்கும் புரியும், அதிமுகவினுடைய மூத்த தலைவர்களுக்கும் தெரியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.